ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு பேஸ்ரோ சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற அதை முதல்ல இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆன நான்காவது மாதம் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது அந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்துமாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்துமாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிற விருச்சக ராசியில பிறந்தவங்க உங்கள் அத்தனை பேருமே நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாத்தீங்கன்னா நான்காவது மாதம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தெளிவாக சொன்னதை நீங்கள் முழுமையாக பலன்களாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனும் அடையலாம் ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான் நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நடக்குது சில நேரம் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னா நவக்கிரகங்கள் சாதகமா இருக்குன்னு அர்த்தம் சில நேரம் நமக்கு எதாவுமே வந்து தொட்டது வந்து ஆபத்துல போய் முடியுதுன்னா அப்ப நவக்கிரகங்கள் நமக்கு ஆப்பில் இருக்குதுன்னு அர்த்தம் அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிந்து கொள்ளணும் ஒவ்வொரு டைமுமே நவக்கிரகங்கள் ஒரே இதில் இருந்து நமக்கு பலனை கொடுக்காது வெவ்வேறு மாதிரி இருந்து பலனை கொடுக்கும் அப்படி இப்போ ஏப்ரல் மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க வாங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி கிரகண உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க கிரகநிலையில சுகஸ்தானத்தில் புதன் சனி அமர்ந்திருக்கிறார் பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்ரன் சூரியன் அமர்ந்திருக்கிறாங்க ரணரோட ரேகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு கலஸ்தரஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு இந்த மாதிரி கிரகங்கள் வந்து உங்களுக்கு வள வரப்போகுது இதில் பஞ்சமஸ்தானத்தில் ராகு சூரியனோடு சுக்ரன் பகரத்தோடு இருக்கிறாரு இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது ஸோ இதனால் என்னென்ன நடக்க போதுங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க அதே போல் கிரக இந்த மாதம் நிறைய இருக்குது கிரகமாற்றங்கள் பார்க்கும்போது ஏப்ரல் ஏழாம் தேதி அன்றைக்கி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கிஸ்தானத்துக்கு மாறுறாரு ஏப்ரல் பத்தாம் தேதி வந்து புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு ஏப்ரல் பதினாலாம் தேதி வந்து சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அதே நாளன்னைக்கு கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது ஆக்சுவலி இந்த ஏப்ரல் மாதம் ராக் கேது பயிற்சி புதன் பயிற்சி செவ்வாய் பயிற்சி சூரிய பயிற்சி இந்த நான்கு பயிற்சிகள் இருக்குது நான்கு பயிற்சிகள் கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போற என்ன பலனை நீங்கள் பெற போறீங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் ஆசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி புகழ் ஒன்றைய குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலைமையோடு நடக்கக்கூடிய எண்ணம் கொண்ட விருச்சகராசி அன்பர்கள் நீங்க இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை கிடைக்கிற மாதிரி கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு மெயினாக சாதனைகள் பல நிகழ்த்தி புகழானது பெற முடியும் அதுக்கு யோகமானது உங்களுக்கு உண்டாகியிருக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கை துணை வகையில் நிறைய வந்து ஒத்துழைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அவங்க ஒத்துழைப்பு தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு மனசுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கோ பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமையும் இதனால் வீடுமனை வாகன தொடர்பான இனங்களில் அனுகூலமான நிகழ்வு நடக்கும் மொத்தத்தில் அனுகூலமான மாதம் என்பது கிரகநிலைகள் மூலிமா உங்களுக்கு தெரிய வருது அதுக்கப்புறமா நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பணி வாய்ப்புகளை பெற முடியும் அதுவும் அரசு சுற்றுலாத்துறையில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகள் தனியார் சுற்றுலா நிறுவன அதிகாரிகள் உங்களுக்கெல்லாம் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து உங்களுடைய பொருளாதார நிலையை உயர பெறுவீங்க இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களுக்கு உத்தியோகத்தில் போது அப்புறம் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சிறந்த முன்னேற்றம் காண்பீங்க நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றமானது உங்கள் வாழ்க்கையில் பெறுவீங்க புதிய சந்தை வாய்ப்புகளை கூட பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க வியாபாரத்திற்கு புதிய வாகனம் வாங்குவீங்க இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொழிலில் உங்களுக்கு பாசிட்டிவாகவே வந்து நடக்கும் அப்புறம் பெண்கள் கூட நீங்கள் சக ஊழியர்களுடைய மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாவீங்க உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கோ தைரியமான குணங்களோடு பணி செய்வதால் மட்டுமே இருக்கக்கூடிய வேலையில் இடர்களை எதிர்கொள்ள முடியும் ஸோ இடர்களை எதிர்கொள்ள முடியுங்கிற பட்சத்தில் அந்த இடர்களை எப்படி வந்து வெற்றி பெறலாங்கிறத பாருங்க இது பெண்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு டெக்னிக்கல் துறையில் சேர்ந்தவர்கள் மேன்மை அடைவீங்க பிற நாடுகளுக்கு சென்று பணியாற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திங்கன்னா புகழ் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும் புகழ் பாராட்டு சில நேரம் கிடைக்கவில்லையே என்று இருக்கும் அப்போ வருத்தப்பட வேண்டாம் காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றிக்கணி இந்த மாதம் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும் அப்புறம் அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கும் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும் பணத்தை இழக்க நேரிடலா நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது இந்த டைம் நல்லது உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும் அதனால அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பெரிய அளவில் டென்ஷன் வேண்டாம் மாணவர்கள் கூட நீங்கள் படிப்பினையில் சிறப்பான பலனை காணலாம் இந்த கல்வியாண்டில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கும் அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பில் சாதனை உங்களால் புரிய முடியும் ஸோ இந்த மாதிரி விருச்சக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு ஆக்சுவலி உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில விஷயங்கள் இருக்குது அதையும் உங்களுக்கு சொல்கிறேன் அதையும் இந்த ஏப்ரல் மாதம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க விஷாக நான்காம் பாதங்களில் பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும் எல்லா தரப்பினரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் நன்மை தீமைகள் பற்றி கவலைப்படாமல் தலைநிமிர்ந்து நடக்கணும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையோ போட்டிகள் குறையோ தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கோ எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீங்க கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும் ஸோ மொத்தத்துல உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் சாதகமாக இருக்கும் என்பது தெரிய வருது அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சகராசைக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும் சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும் உறவினர்களுடைய வருகை இருக்கோ அதே நேரத்தில் அவர்களோடு வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது கணவன் மனைவிக்கிடையே மனைவிட்டு பேசுவதன் மூலம் கருத்து வேற்றுமை வருவது தவிர்க்கலாம் பிள்ளைகள் வகையில் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மை தரும் அனுசம்ல பிறந்தவங்க இந்த மாதிரி செயல்படணும் அப்புறம் கே டைமில் பிறந்த விருச்சகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் கிடைக்க பெறுவீங்க சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதில் வேகம் காட்டணும் சக ஊழியர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் என்ன பலன்கிறத சொல்லிவிட்டேன் எல்லாமே உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி பரிகாரமாக இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமையில் அம்பாள் கோவிலுக்கு சென்று காலையில் மூன்று வளம் வர வரணும் இதை செய்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகள் நடைபெறும் அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு இந்த மாதம் பார்த்திங்கன்னா வியாழன் வெள்ளி சந்திராஷ்டம தினம்னு பார்த்திங்கன்னா நாலு ஐந்து அதிர்ஷ்ட தினம்னு பார்த்திங்கன்னா இருபத்தைந்து இருபத்தாறு மொத்தமாக முழுசாக உங்களுக்கு என்ன பலன்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும் அவங்களும் விருச்சகர ஆசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன்டையட்டும் ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும் அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்குள்ளே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படி பண்ணிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படியே எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம் தேங்க்யூ